வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். அண்ணாமலை டெல்லியில் கேம்பெயினில் ரொம்ப பிஸியாக இருக்கும்போது இங்கே தமிழகத்தில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கட்சி தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவேசமாக பாஜகவை விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ணாமலை ரிட்டர்ன் ஆன உடனேயே அந்த அரசியல் கட்சி தலைவர்கள், சினிமா பிரபலங்களுக்கு அடுக்கடுக்காக கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். seeman அவர்கள் என்ன சொன்னாரு? பாஜகவை விட நாம் தமிழர் வந்து கூட வாக்குகளை வாங்கலை அப்படின்னா கட்சியை கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் பேசியிருந்தாரு. அதுக்கு அண்ணாமலை வந்து என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னா, அண்ணே சும்மா விடுங்க அண்ணா, seeman அண்ணனே பாவம், விஜயலட்சுமி அக்கா வந்து seeman அவர்களை ஏதாவது அட்டாக் பண்ணி பேசுனாங்க அப்படின்னா seeman அவர்கள் இந்த செய்தியை திசை திருப்புவதற்காக என்னையை வந்து அட்டாக் பண்ண வந்து ஆரம்பிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக இந்த முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் பத்தொன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடுது. தாமரை சின்னம் பிளஸ் நாலு, பத்தொன்பது பிளஸ் நாலு, கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் நாலு தாமரை சின்னத்தில் போட்டிடுறாங்க. அப்போ டோட்டலாக இருபத்தி மூணு தாமரை சின்னத்தில் நாங்கள் வந்து போட்டிடுறோம். இந்த இருபத்தி மூணு தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, நாங்கள் வாங்கக்கூடிய வாக்குகளை விட ஐம்பது பர்சன்டேஜ் அவங்க குறைவாக அவங்களால வாங்க முடியுமா? இப்போ நாங்கள் வந்து ஒரு ஒரு லட்சம் வாக்கு வாங்குறோம், எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், கூட தான் வாங்குவாங்க. ஒரு லட்சம் வாக்கு அப்படின்னா ஐம்பதாயிரம் வாக்குகளை நாம் தமிழர் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. ஸோ நாங்கள் வாங்கக்கூடிய வாக்குகளில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நாம் தமிழர் வாங்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலை. இதெல்லாம் நம்ம பார்க்குறோங்க. ஒன்று, seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? கூட்டணி இல்லாமல் தனித்து வந்து நான் போட்டிடுறேன், அது மாதிரி என்ன மாதிரி தனித்து போட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சவாலை வந்து விடுறாரு. தனித்து எதுக்காக போட்டிடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் கூட்டணியோட அரசியல் கட்சிகள் போட்டி வந்து போடலாம். கூட்டணி மெஜாரிட்டி அந்த நம்பரை வந்து தாண்டிட்டா அந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் எப்படி கவுண்டமணி ஜோக்கில் நான் தலைகீழாக தான் குதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி seeman அவர்கள் நான் தனித்து தான் போட்டியிடுவேன் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக வந்து இருக்காரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியோட கூட்டணி அமைக்காம ஏன் தனித்து நிற்கிறாங்கன்னா, தனித்து நிற்கிற வரைக்கும் தான் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தனி ஈழம் அமைப்பேன் அப்படிங்கிறது தானே seeman அவர்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. அப்போ வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்கள் seeman தனித்து நிற்கிறாரு அப்படிங்கிறதுனால தான் நிறையா கட்சிக்கு வந்து டொனேஷன் வந்து கொடுக்குறாங்க. இதுவே அவர் வந்து ஒரு கட்சியோட கூட்டணிக்கு வந்து போயிட்டாரு அப்படின்னா வரக்கூடிய டொனேஷன் வந்து வராது. அதனால தான் நாம் தமிழர் கட்சி வந்து இப்போ வரைக்கும் யாரு கூடயும் கூட்டணி வந்து போக மாட்டாங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகளும் போடுறாங்க. ஸோ இந்த ஒரு டிபேட் வந்து நடக்குது. இது முதல் டாபிக். அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி பாஜக வாங்கக்கூடிய வாக்குகளில் ஐம்பது சதவீதம் கூட நாம் தமிழர் கட்சினால வாங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஈவி கே எஸ் இளங்கோவன் என்ன சொன்னார்? நாங்கள் வரோம் கமலாலயத்துக்கு வரதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்கிறோம், ஆனால் எங்களுக்கு நான்வெஜ் வேணும், பீஃப் வேணும், மாட்டு இறைச்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவி கே எஸ் இளங்கோவன் பேசியிருந்தார். அதுக்கு அண்ணாமலை என்ன பதில் கொடுத்துருக்காரு அப்படின்னா, நாங்கள் மாடை பசுவை வந்து தெய்வமாக வந்து பார்க்குறோம், நான் வந்து மாடு வந்து வளர்க்குறேன், அதனால நீங்கள் வந்தீங்க கமலாலயத்துக்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சாப்பாடு இருக்குது, ஆனால் மாட்டு இறைச்சி தான் போடணும் அப்படிங்கிறத என்னை வந்து நீங்கள் கட்டாயப்படுத்த முடியாது, அந்த உரிமை உங்களுக்கு கிடையாது. நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கோங்க, நீங்களாக போய் எங்கேயாவது வாங்கி சாப்பிட்டுக்கோங்க, அது உங்களுடைய உரிமை, நான் வந்து தலையிட போகிறது கிடையாது. ஆனால் நான் சமைக்கணும், சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது உங்களால் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை அவர்கள் ஈவி கே இளங்கோவன் அவர்களுடைய கருத்துக்கு பதிலடி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரகாஷ்ராஜ் இருக்காரு பார்த்தீங்களா, நடிகர் பிரகாஷ்ராஜ். அவருக்கு சமீபத்தில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து ஒரு அவார்டு வந்து கொடுக்குறாங்க. அம்பேத்கர் சுடர் விருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு கொடுக்குறாங்க. இந்த அவார்டு, இந்த செய்தி வந்த உடனேயே பாஜக கடுமையான எதிர்ப்பு. என்ன பிரகாஷ்ராஜுக்கு போய் அம்பேத்கர் சுடர் விருதெல்லாம் வந்து கொடுக்குறீங்க, modi யை எதிர்த்தா போதுமா அவார்டு வந்து கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை அடுக்கடுக்காக எழுப்புறாங்க. கொடைக்கானலில் பார்த்தீங்க அப்படின்னா அரசு கவர்மெண்ட் ரோடை வந்து ஆக்கிரமிச்சு அவர் பங்களா கட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது புகார் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அந்த விசாரணையெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. எதுக்காக அவருக்கு அம்பேத்கர் சுடர் விருது வந்து கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டும் பாஜக அடுக்கடுக்காக விசிகாவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். முக்கியமாக இப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பிரகாஷ்ராஜ் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? அந்த விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சியில் என்ன பேசியிருக்காருன்னா, பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை ஒருமையில் வந்து பேசியிருக்காரு. அவனை பாருங்க, பாசிஸ்ட், சர்வாதிகாரி, புஷ்பக விமானத்தில் வருவான், தேரில் வந்து நிற்பான், எல்லா மக்களில் வந்து பூவை வந்து தூவாங்க, அந்த வேலிக்கு வெளியே வந்து மக்கள் வந்து இருப்பாங்க, அவனால் மக்களுடைய பசியை வந்து அவனால் வந்து புரிஞ்சுக்க முடியுமா, அவன் தெய்வ பிறவி கிடையாது, டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தாரு பிரகாஷ்ராஜ் அவர்கள். என்ன ஒருமையில வந்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான எதிர்ப்பு பிரகாஷ்ராஜுக்கு பாஜகவினர் மத்தியில வெகுவாக வந்து இருக்குது. இப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில பிரகாஷ்ராஜ் வந்து போட்டிட்டாரு. போட்டியிடும்போது பாஜகவையும் எதிர்த்தாரு, காங்கிரஸையும் கடுமையாக எதிர்த்தாரு. காங்கிரஸை எவ்வளவு திட்டி வந்து பேட்டி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது தெரியுமா? ஆனால் இப்போ modi யை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக திட்டிக்கிருந்த இப்போ காங்கிரஸுக்கு வந்து ஜால்ரா வந்து போடுறாரு, சப்போர்ட் வந்து பண்ணிக்கிருக்காரு பிரகாஷ்ராஜ். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எவ்வளவு வாக்குகள் தெரியுமா வாங்கினாரு? வெறும் இருபத்தி எட்டாயிரம் சொச்சம் வாக்குகளை வாங்கி டெபாசிட் இழந்தவர் பிரகாஷ்ராஜ். modi யை எதிர்த்து பேசணும் அப்படிங்கிறதான் பிரகாஷ்ராஜுடைய வேலை, டெபாசிட் இழந்தவர் அவரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பிரகாஷ்ராஜ் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மூணு பேரை பற்றி seeman அவர்கள் குறித்து, அடுத்து ஈவி கே இளங்கோவன் அவர்களுடைய பேச்சுக்கு பதிலடி கொடுத்தது, அடுத்து பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு ஒரு கவுண்டர் கொடுத்தது. இந்த மூணு பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம்.
நன்றி, ஜெய் ஹிந்த்.